இளைஞர்களுக்கான இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் ஒரு பிரிவு இது. இது பொதுவாக கல்லூரிகளில் 13, 18 வயது முதல் 25 வயதுடைய மாணவர்களுக்காக ஏற்படுத்தப்படுகிறது. இதன் முக்கிய நோக்கங்கள் ஆரோக்கியம், சுகாதாரம், முதலுதவி, இயற்கை பேரிடர் மேலாண்மை. நாலு விஷயம். ஒன்று, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும். ரெண்டாவது சுகாதாரம், மூணாவது முதலுதவி ஃபஸ்ட் எய்டு, நாலாவது இயற்கை பேரிடர் மேலாண்மை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு. இதுக்கு பங்களிப்பது மற்றும் இளைஞர்களிடையே சேவை மனப்பான்மையை வளர்ப்பதாகும் அப்படின்றாங்க. இப்போ முக்கிய நோக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம். இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட சமூகங்களில் சுகாதார மேம்பாடு, அடிப்படை முதலுதவி மற்றும் வீட்டு நீர் சிகிச்சை போன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். ஆரோக்கியமாக இருக்கணும் மக்கள் அப்படின்றதுக்காக தான் அது. அதுக்கு அடுத்த மாதிரி சேவை மனப்பான்மை. இந்த சேவை மனப்பான்மைன்னா நோய்வாய்ப்பட்ட மற்றும் துன்பப்படுபவர்களுக்கெல்லாம் சேவை செய்தல், சர்வதேச நல்லுணர்வு, தேசிய மற்றும் சர்வதேச நட்புறவை ஊக்குவித்துதல், இளைஞர் மேம்பாடு அப்படின்னா இளைஞர்களின் மனம் மற்றும் தார்மீக திறன்களை மேம்படுத்துதல். அப்புறம் பார்த்தீங்கன்னா செயல்படுத்தல். இது எப்படி ஆக்டிவிட்டி பண்ணுறதுனா திட்டங்கள், பல்வேறு சமூக நடவடிக்கைகளில் இளைஞர்களை ஈடுபடுத்துறது, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துறது, அதாவது அபாய குறைப்பு மேலாண்மை, உலக மாணவர் தினம், இந்த மாதிரி தலைப்புகளில் சுவரொட்டி போட்டி, வினாடி வினா நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தல், அவசர நிவாரணம், அவசர காலங்களில் நிவாரணப் பணிகள் உதவுதல், பயிற்சி வந்து இயற்கை பேரிடர் மேலாண்மை போன்ற தலைப்புகளில் பயிற்சியாளர்களாக செயல்படுதல் என்பதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக இதுதான் வந்து இந்த யூத் ரெட் கிராஸோட செயல்பாடு என்பதை பார்க்கிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம். வணக்கம்.